Hi friends, very good morning. இன்றைக்கி ஃப்ரைடே, நாலாவது வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி. காலையிலே எழுந்தோமா, குளிச்சோமா, படபட பட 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 படன்னு எழுந்து க கடகடன்னு வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டோமா, மணக்க மணக்க ஊ துளசி செடிக்கிட்ட விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றுனோமா, கார் பார்க்கில் விளக்கேற்றுனோமா, ஊதுபத்தி ஏற்றுனோமா அப்படின்னு அப்படியே உள்ளே வந்தால் சாமி வீட்டுக்கு வந்து அப்படியே பாருங்கள், அஞ்சு முக பஞ்சமிளக்கு பஞ்சமுக விளக்கு விளக்கு ஏற்றிட்டு ஊதுபத்திலாம் ஏற்றி சாம்பிராணிலாம் ஏற்றி பழம் வெத்தலை பாக்கு தண்ணி பால் எல்லாமே சாமிக்கு வச்சுட்டு அப்படியே மறுபடியும் அப்படியே என்ன சொல்கிறது, எப்போதும் ஊதுபத்தி சாம்பிராணிலாம் காமிச்சிட்டு அப்படியே மணக்க மணக்க அது என்னவோ தெரியலப்பா, அந்த காலையில் அஞ்சு மணிக்கு பண்ணுற பூஜையோட வைப்ஸே வேறு. அதுவும் ஆடி வெள்ளினா சொல்லவா வேணும், அது அப்படியே மனசுக்கு ஒரு குதூகலம் வந்துடும். இது முளைப்பாரி நான் வச்சேன், மூணாவது வெள்ளிக்கிழமை வைக்கலான்னு வச்சது நாலாவது வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. இங்கே வந்து புத்தாவுக்கு ஊதுபத்திலாம் ஏற்றி அப்படியே சூப்பராக வச்சுட்டு அப்படியே கிச்சனில் பால் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். சாமிக்கு வைக்கிறதுக்காக பாலை வச்சேன், எடுத்து வச்சுட்டு இங்கே அடுப்பங்கரையிலையும் அன்னபூர்ணிக்கு விளக்கேற்றி பூ இன்றைக்கி என்ன ஒரு மைனஸ்னால் பூக்காரவங்க வரல நேற்று. ஸோ அதனால் காலையில் வீட்டில் இருந்த பூவு, மருதாணி மருதாணி பூவு, அரளி பூவு, கொஞ்சமாக ரோஸ் மட்டும் ஒரு அஞ்சாறு ரோஸ் மட்டும் இருந்துச்சு, அது சங்குப்பூ, அருகம்புல் இதெல்லாம் மட்டும் அப்படியே எல்லா வேலையும் முடித்ததுக்கு அப்புறமா நான் பூஜை பண்ணேன். சமைச்சு சாப்பாடு கத்திரிக்காய் பொரியல் எல்லாம் சாமிக்கு வச்சுட்டு மகிழம்பூ பவளமல்லி சாரி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஓம் விநாயக பெருமானே விக்னேஸ்வரா யானமுகத்தூணே மங்களமூர்த்தியே நமக நந்தீஸ்வர பெருமாளே ஐயனாரப்பா மகமாயி எல்லாம் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும் சாமி. இதான் என்னோடய வேண்டுதல் டெய்லியுமா இருக்கும். ஸோ எல்லோரும் நல்லாயிருப்போம், நாங்களும் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருங்க. ஓகே, இப்போ என்னென்னா அதுக்கப்புறம் அப்படியே காலையிலேயே ப்ரெட் ரோஸ்ட் பண்ணி கொடுத்தாச்சு பசங்களுக்கெல்லாம். அப்படியே தாம்பாளத்தில் இருந்த பூவெல்லாம் அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே பூஜை ரூம் ஃபுல்லாக அள்ளி அப்படியே போட்டால் சாமிக்கெல்லாம் அப்படியே இது பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே போடும்போது விளக்குக்குள்ளே வேற ஒரு பூ விழுந்துருச்சு எண்ணெயில். சரின்னு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போதும் மாதிரி சமைச்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. இன்றைக்கி கத்திரிக்காய் பொரியல், சாம்பார், என்ன சொல்கிறது, ப்ரெட் ரோஸ்ட்டு டிஃபனுக்கு பண்ணியாச்சு. பசங்களுக்கு லஞ்சுக்கு சாம்பார் கத்திரிக்காய் பொரியல் வச்சுட்டு முளைப்பாரி எவ்வளோ அழகாக வந்திருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அது. ஆக்சுவலி அடுத்த வாரம் வரலட்சுமி நோன்பு, செம்ம ஸ்பெஷலாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் வரலட்சுமி நோன்பு, எல்லா வருஷமும் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவ்வளோதான். எங்கள் பசங்களை ஸ்கூலுக்கு விளக்கேற்றி ஸ்கூலுக்கு வே வேன் ஏற்ற வர வழியில் அந்த கோயில்கிட்ட தான் விளக்கு வேன் ஏற்றுவேன். ஸோ சாமிக்கும் எப்போதும் மாதிரி கோயிலுக்கும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. ஆஸ் யூஷுவல் வெளில தான், ஏன்னா இன்னும் பூசாரி ஆச்சு ஐயர் வரலை. Thank you so much, bye bye.